வடகிழக்கு மூலையில தெய்வீக அதிர்வலைகள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ஆரோக்கியமான உடல் அமைப்பு இருக்காது, நிரந்தர வருமானம் இருக்காது. Athi Siddhar டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலை தான் தெய்வீக அதிர்வலைகள் உண்டாகக்கூடிய ஒரு மூலை. வடகிழக்கு வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய தான் தெய்வீக அதிர்வலைகள். பாசிட்டிவ் எனர்ஜி எங்கடா உள்ள என்ட்ரு ஆகுது அப்படின்னா வடகிழக்கு மூலையில தான் என்ட்ரு ஆகுது. அப்படிப்பட்ட வடகிழக்கு மூலையில ஏதாவது வாஸ்து கோளாறுகள், வடகிழக்கு மூலை வந்து தாழ்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு காரணம் தான் உயர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து வாஸ்து குறைபாடுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா வடகிழக்கு மூலையில தெய்வீக அதிர்வலைகள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ஆரோக்கியமான உடல் அமைப்பு இருக்காது, நிரந்தர வருமானம் இருக்காது, வேலை வாய்ப்புகளை தடைகள் இருந்துட்டு இருக்கும், திருமண தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும், நிறைய சிக்கல்கள். அப்ப இந்த மாதிரி வாஸ்து கோளாறுகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த சக்கரத்தை வாங்கி பயன்படுத்தணும். இதை வாங்கி வால்ல ஹேங்கர் பண்ணி வைக்கலாம், அல்லது ஒரு பிளேட்ல வச்சு ஒரு வெல்வெட் துணி போட்டு அதில் வச்சு பூஜைகள் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டோம். இப்படி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் சூட்சமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இது. அவங்களுடைய ஒவ்வொரு பொருள்களுக்கு பின்னாடியுமே ஏதாவது ஒரு சூட்சமங்கள் இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். இது என்னடா என்ன பண்றாங்க இவங்க, எப்படி இப்போ பாருங்க, எப்பவுமே எந்த காலகட்டத்திலையுமே வந்து நிறைய சினிமாவில் காமிக்கிற மாதிரி மழை இல்லை அது இல்லை இது இல்லைங்கிற பணம் மட்டும் உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்குதே சேட்டோ எப்படின்னு கேட்கறாங்களா. அது மாதிரி காரணம் என்னன்னா அவங்க ஒவ்வொரு விஷயங்களும் தேடி தேடி எடுக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் சிக்கல்களை எப்படி தீர்த்துக்கிறதுங்கிறது தெரியாம தான் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, தீர்வு எடுக்கணும்னா கூட அதுக்கு தேவையான பொருளாதாரம் அவங்க கிட்ட இல்லை, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எப்படி சொல்லணுங்கிறது கூட தெரியாம இருக்காங்களே, அவங்களுக்காக தான் நம்ம பண்றோம். பொதுவாகவே வந்து மக்கள் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான மனோநிலை கொடுக்கணுங்கிறத நம்மளுடைய நோக்கமாக வச்சு தான் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது இது அற்புதமான ஒரு விஷயம். ரொம்ப சிம்பிளா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளார எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்க டோட்டலாவே நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு திசைகளுக்கு உண்டான விஷயங்களை நீங்க சரியா வாங்கி பயன்படுத்தினா அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள தான் உங்களுடைய செலவாக இருக்கும். ஆனால் மிகப்பெரிய தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இது இதை வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். அற்புதமான ஒரு விஷயம், பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.